அருள்மிகு தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் மண்டல பூஜை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அபிஷேகம் அலங்காரத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தில் அருள்மிகு தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாத பிறப்பு மண்டல பூஜை விழா வெகு விமர்சையாக நடக்கும். இந்த ஆண்டு ஐயப்ப சுவாமி வீதியுலா வானவேடிக்கை முழங்க நாதஸ்வர கச்சேரியுடன் நடந்தது. இத்திருக்கோவிலில் நடக்கும் கார்த்திகை மாத விழாவிற்கு பலர் பொருள் உதவி, பூஜை உதவி, அன்னதானம் ஆகியவற்றை உபயமாக அளித்துள்ளனர். மூலவர் அபிஷேகம் அன்னதானம் ஈரா தேவிபாலன், கல்பனா T N S T C. சுவாமி வீதி உலா முத்துப்பல்லக்கு மற்றும் பூமாலைகள் உபயம் வண்டி ச தாமோதரன், மீனா செங்கல் சூளை. அலங்கார குருக்கள் உபயம் டாக்டர் வீமா கதிர்வேல் கலைவாணி. நாதஸ்வர கச்சேரி உபயம் க சிலம்பரசன், பிருந்தா ஜேசிபி. அருள்மிகு தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் மண்டல பூஜை மற்றும் கார்த்திகை மாத பிறப்பு பதினெட்டாம் படி பூஜை அபிஷேகம் அலங்காரத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த ஐயப்பன் மண்டல பூஜையில் கிராம மக்களும் முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
தம்பி அப்படியே வாங்க. வரணும்ப்பா.
முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா சாமி, முன்னாடி வா.
கை வச்சிருந்தானே.